ஆபிரகாம் லிங்கனின் பொன்மொழிகள். நான் மெதுவாக நடப்பவன்தான், ஆனால் ஒருபோதும் பின்வாங்குவதில்லை. எதற்கும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு நாள் நமக்கான வாய்ப்பு வரும். எல்லோரையும் நம்புவது ஆபத்து, யாரையும் நம்பாதது பேராபத்து. நாளைய தினம் இந்த வேலையை செய்யப் போகிறேன் என்று நினைத்து இன்று செய்ய முடிந்தவைகளை நாளைக்கு ஒத்தி போடாதீர்கள். நான் மெதுவாகத்தான் முன்னேறுவேன், ஆனால் முன்னேறிக் கொண்டே இருப்பேன். வழியில் கண்டெடுத்த ஐந்து ரூபாயை விட உழைப்பினால் பெற்ற ஒரு ரூபாயின் மதிப்பு அதிகம். ஒரு மரத்தை வெட்ட எனக்கு ஆறு மணி நேரம் அளிக்கப்பட்டால் அதில் நான்கு மணி நேரத்தை கோடாரியை கூர்த்திட்டவே பயன்படுத்துவேன்.